This is Doctor Hariharan, Director, Thendral I A S Academy, Karaikudi. So எல்லாரும் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வுகளுக்கு முக்கியமாக பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னும் கடை கடைசி சரியாக ஏழு நாட்கள் மாத்திரம்தான் இருக்குது. அடுத்த சாட்டர்டே அப்படிங்கிறது நிச்சயமாக இந்நேரம் எல்லாமே தேர்வு அந்த மாதிரி கூடங்களுக்கு சென்றிருப்பீங்க. இந்த ஏழு நாட்கள் அப்படிங்கிறத நம்ம எந்தெந்த காரியங்களில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமான வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த சின்ன வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏழே ஏழு காரியங்கள் நிச்சயமான வெற்றி. முதலாவது காரியம் அப்படிங்கிறது, இப்போ இருந்து எதையுமே புதிதாக படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஏற்கனவே படித்து முடிச்சிருக்கிறத நல்லா ரிவைஸ் பண்ணுங்க. ரெண்டு, மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கடை கடைசி ஒரு ஐந்து ஆண்டுகள் ஸோ எந்தெந்த தேர்வுகள்லாம் ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கோ கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. மூன்றாவது காரியம் அப்படிங்கிறது பொது தமிழ் அப்படிங்கிற பாடம் மிகவும் முக்கியமானது. Part A, part B, part C அப்படிங்கிற மாதிரி கவனம் செலுத்துங்க. அதோடு கூட டெக்ஸ்ட் புக் ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகங்களை நன்கு படிங்க. அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த் அப்படிங்கிறதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, சிறப்பு தமிழ் இன்க்ளூடிங். நான்கு அப்படிங்கிறது மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகுது. ஸோ டிசைடிங் ஃபேக்டராக இருக்கக்கூடிய மேத்தமெட்டிக்ஸை பார்த்தால் மட்டும் போதாது, ப்ராக்டிஸ் பண்ணுவோம். So sums previous year question paper எடுத்து அதே மாதிரி நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய சம்ஸை எடுத்து திரும்ப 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 ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஐந்து அப்படிங்கிறது ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தளவில் யூனிட் எட்டு, யூனிட் ஒன்பது, அதுக்கப்புறம் polity, then history, I N M, economics, even science, அந்த இதில் ஆர்டர் பண்ணி படிங்க. கண்டிப்பாக யூனிட் எட்டு, யூனிட் ஒன்பது அதிக வெயிட்டேஜ் இருக்கும், பாலிட்டி அதிக வெயிட்டேஜ் இருக்கும், ஸோ ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் வெயிட்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ ஆறு அப்படிங்கிறது மிக முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கலாம் சொன்னேன் இல்லையா, அதை நம்ம இப்போ ரீசெண்டாக நீங்கள் தனி பயிற்சியாக இருந்திருக்கலாம், ஒரு கோச்சிங் சென்டரில் படிச்சிருக்கலாம், ஆர் இண்டிவிஜுவலாக வீட்டில் இருந்து படிச்சிருக்கலாம். என்னென்ன ப்ராக்டிஸ் செட்லாம் நீங்கள் அடித்து பார்த்தீங்களோ அதை ஒரு கோர்வையை நீங்கள் மறுபடியும் அதை ரிவைஸ் அண்ட் ரீகால் பண்ணுங்கள். ஏழு அப்படிங்கிறது நம்பிக்கையோட படிங்க, நிச்சயமாக வெற்றி உண்டு. Thank you so much.